விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நெருப்பு நெருப்பு நெருப்பு, காதல் நெருப்பு நெருப்பு, இருக்கு இருக்கு இருக்கு, மனதில் இருக்கு இருக்கு.
நெருப்பின் மேல் நடப்பது அதிசயத்தின் அறிவியல். மனிதர்கள் வலிமையான மன போராட்டத்துடன் நெருப்பின் மேல் நடந்து செல்வதை நாம் பல திருவிழாக்களில் அல்லது சாகச நிகழ்வுகளில் பார்த்திருப்போம். நெருப்பு நமக்கு எரிச்சலை தரும் தீவிரமான வெப்பம் கொண்டது. அப்படி இருக்க எப்படி சிலர் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் நெருப்பின் மீது நடந்து கடந்து செல்கின்றார்கள்? இது மாயமா, மந்திரமா? இல்லை இல்லை, இது ஒரு அறிவியலே. நெருப்பின் மேல் நடப்பது ஒரு வரலாற்று காட்சி. நெருப்பை கடந்து நடப்பது என்பது பழங்காலத்தில் இருந்தே மனிதர்களின் மாறுபட்ட கலாச்சாரங்களில் இருந்து கொண்டே வருகின்றது. ஆனால் இது வெறும் சாகச நிகழ்வு மட்டும் அல்ல, இதற்கு பின்னால் ஒரு அறிவியல் இருக்கின்றது. அறிவியல் விளக்கம். நெருப்பின் மீது நடக்க முடியக்கூடிய முக்கிய காரணிகள் மூன்று. தீயின் வெப்பநிலை டெம்பரேச்சர், தீ பரப்பின் வெப்ப கடத்தும் திறன் தெர்மல் கண்டக்டிவிட்டி, தீயின் மீது காலடிபடுகின்ற நேரம் ஃபயர் கான்டாக்ட் டைம். தீயின் வெப்பநிலை. தீயில் எரிந்து கரியான மரக்கட்டைகள் தணல் போன்று காட்சி தருகின்றன. இவை வெப்பம் அடைந்தாலும் அதன் மேற்பரப்பில் உள்ள வெப்பம் மிக குறைந்த அளவில் சிறிய காலத்துக்கு மட்டுமே பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வெப்பம் கடத்தும் திறன். மரத்தின் நெருப்பு கட்டைகள் வெப்பமானவை, ஆனால் குறைந்த வெப்ப கடத்தும் திறன் கொண்டவை. அதாவது அது உடலின் மீது குறைந்த அளவில் மட்டுமே வெப்பத்தை பரப்பும். உலோகங்களை தொட்டால் உடனே வெப்பம் பரவுகின்றது. ஆனால் மரத்துக்கு அப்படி கிடையாது. உதாரணமாக நாம் ஒரு விறகின் தணலை விரலால் வேகமாக தள்ளிவிட முடியும். ஆனால் ஒரு பழுத்த இரும்பினை அதுபோன்று செய்தால் விரல்களும் பழுத்துவிடும். காலடி படுகின்ற நேரம். நெருப்பின் மேல் நடக்கும் பொழுது நம்முடைய காலடி நெருப்புடன் வெகு நேரம் தொடர்பு கொள்ளாது. பதட்டமாக சில வினாடிகளில் நாம் அந்த புள்ளியை கடந்து விடுகின்றோம். வெப்பம் பரவ உண்டாகும் நேரம் கிடைக்காமலேயே நாம் அதனை கடந்து விடுகின்றோம். குறைந்த தொடர்பு நேரம், அதன் விளைவு குறைந்த அளவிலான சூடு. அடுத்து காலடியில் ஈரப்பதம்.
பல ஃபயர்வாக்கர்ஸ் நடப்பதற்கு முன் தங்கள் கால்களை இன்னும் சிறிது ஈரமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரத்தன்மை வெப்பத்தை உறிஞ்சுவது மூலம் நெருப்பின் பாதிப்பு குறைகின்றது. அச்சம் வேண்டாம், ஆனால் பயனும் இல்லாமல் முயற்சி செய்ய வேண்டாம். இது அறிவியலால் விளக்கப்பட்டாலும் சரியான பயிற்சி இல்லாமல் முயற்சி செய்தால் மிகுந்த எரிச்சல், தோல் சேதம், மருத்துவ நெருக்கடிகள் ஏற்படலாம். மனப்பக்குவமும் முக்கியம். நெருப்பின் மேல் நடப்பது ஒரு தைரியத்தின் சின்னமாகவே பார்க்கப்படுகின்றது. பயம் குறைந்தால் உடல் அமைதியாகும் என்பதால் மனதை கட்டுப்படுத்தும் திறனும் தீயில் நடக்கும்போது முக்கிய பங்கு வகிக்கின்றது. நிறைவாக, நெருப்பின் மேல் நடப்பது ஒரு மாயம் அல்ல, அது அறிவியலும் மன ஆற்றலின் சோதனையும் தான். தீயின் வெப்பம் கடத்தும் திறன் குறைவாகவே இருக்கின்றது. காலடியின் தொடர்பு நேரம் மிக குறைவு. மனநிலை அமைதியாக இருக்கின்றது. இதுதான் நெருப்பில் நடந்து செல்லும் ரகசியம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.